வரலாற்றின் ஆழத்தில் கற்கள் கடந்த கால ரகசியங்களை கிசுகிசுக்கின்றன. காற்று தலைமுறைகளின் பிரார்த்தனைகளை சுமந்து செல்கிறது. வானத்தையே அசைக்கும் நம்பிக்கை கொண்ட ஒரு மனிதர் வாழ்ந்தார். ஹஸ்ரத் zakariya அலைஹிஸ்ஸலாம், அசைக்க முடியாத பக்தியின் தீர்க்கதரிசி. தன்னை சுற்றியுள்ள உலகம் சந்தேகித்த போதும் ஒருபோதும் இதயம் அசையாத ஒரு மனிதர். இந்த வரலாறு கடந்த காலத்திலிருந்து வந்த ஒரு நூல் மட்டுமல்ல, இது நம்பிக்கையின் உயிருள்ள சான்று, இடைவிடாத பிரார்த்தனை மற்றும் மனித புரிதலை மீறும் அற்புதங்கள். இன்று அவரது பயணத்தை காணவும், அவரது சோதனைகளின் பாரத்தை உணரவும், அவரது வாழ்க்கையை வடிவமைத்த தெய்வீக வாக்குறுதிகளில் வியக்கவும் உங்களை அழைக்கிறோம். இந்த வரலாறு உங்களை தூண்டினால், நம்பிக்கை மற்றும் உத்வேகத்தின் அழைப்பை நீங்கள் உணர்ந்தால், இந்த வீடியோவை லைக் செய்து ஒளியை தேடுபவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் Ruh அல் தாரிக்கு குழு சேரவும். எனவே ஒன்றாக தீர்க்கதரிசிகளின் காலத்தால் அழியாத சரித்திரங்களையும் நமது உலகின் மர்மங்களையும் நாம் ஆராயலாம். இப்போது zakariya அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்போம். அசைக்க முடியாத நம்பிக்கையின் கலங்கரை விளக்கம். அவரது பிரார்த்தனைகள் வானங்களுக்கு அப்பால் எதிரொலித்தன. மேலும் அவரது மரபு இன்னும் விசுவாசிகளின் இதயங்களில் பிரகாசிக்கிறது. நீங்கள் காணப்போவது கடந்த கால நினைவு அல்ல, இது ஒரு அழைப்பு. நமது ஆன்மா, நமது நம்பிக்கை மற்றும் நமது விதிக்கான அழைப்பு. மனித வரலாற்றின் பரந்த ஆண்டுகளில் நம்பிக்கை, பொறுமை மற்றும் அசைக்க முடியாத பக்தி ஆகியவை மனித இதயத்தின் எல்லைகளை தாண்டிச் செல்லும் என்ற நித்திய உண்மையை ஒளிரச் செய்யும் வாழ்க்கைகள் உள்ளன. இந்த ஒளிர்வுகளில் ஹஸ்ரத் zakariya அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் allah நினைவில் வைத்திருப்பவர் என்று பொருள்படும் ஒரு மனிதர். உண்மையில் allah அவரது நினைவை என்றென்றும் நிலைநிறுத்தி வைத்திருக்கிறான். மதிப்பிற்குரிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழித்தோன்றல்களான பனி இஸ்ரேலின் உன்னத வம்சாவளியில் பிறந்த ஜக்கரியாவின் ஆரம்பகால வாழ்க்கை நம்பிக்கை, அறிவு மற்றும் அவரது மூதாதையர்களின் புனித மரபுகளில் ஊறிப்போயிருந்தது. அவரது தந்தை பரியா அவருக்குள் பக்தியை மட்டுமல்ல, தனது மக்களின் ஆன்மீக ஒருமைப்பாட்டை பேணுவதற்கும், சேவை செய்வதற்கும், வழிநடத்துவதற்கும், நிலைநிறுத்துவதற்கும் ஒரு பொறுப்புணர்வை ஊட்டினார். தீர்க்கதரிசிகளின் காலடி சத்தங்களையும் மலக்குகளின் கிசுகிசுக்களையும் allah தனது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்களுடனான நித்திய உடன்படிக்கையையும் கண்ட ஜெருசலேமின் புனித வளாகங்களுக்கு மத்தியில் ஜக்கரியாவின் வாழ்க்கை வெளிப்பட்டது. ஒவ்வொரு கல்லும் பக்தியை எதிரொலிக்கும், ஒவ்வொரு மூலையிலும் அற்புதங்களை பேசும், ஒவ்வொரு பிரார்த்தனையும் தலைமுறைகளின் நம்பிக்கைகளை சுமந்து செல்லும் தெய்வீக இருப்பின் அடையாளமாக அந்த சன்னதி நின்றது. சகரியாவின் பயணம் வெறுமனே தனிப்பட்டது மட்டுமல்ல, அது ஆன்மீகம் மற்றும் சமூகம் சார்ந்தது. தெய்வீக நோக்கத்திற்கும் மனித போராட்டத்திற்கும் இடையிலான பதற்றத்தையும், உறுதியான தன்மைக்கும் உலக கவனச் சிதறலுக்கும் இடையிலான பதற்றத்தையும் அவர் உள்ளடக்கியிருந்தார். அவரது வாழ்க்கை வரலாறு நம்பிக்கையின் ஒரு கலங்கரை விளக்கமாகும். இது இருண்ட காலங்களில் கூட நம்பிக்கை எவ்வாறு சொர்க்கங்களை நகர்த்த முடியும் என்பதை விளக்குகிறது.
தனது ஆரம்ப காலத்திலிருந்தே Zakariya தன்னை சுற்றியுள்ள புனிதத்தன்மையால் ஈர்க்கப்பட்டார். அவர் பாதிரியார்கள், அறிஞர்கள் மற்றும் பக்தியுள்ளவர்களிடையே நடந்து சன்னதியின் சடங்குகளை கடைபிடித்து தோராவின் வார்த்தைகளையும் தனது முன்னோர்களின் ஞானத்தையும் கற்றுக்கொண்டார். ஒரு சிறுவனாக இருந்தபோதும் அவர் தனது வயதுக்கு அப்பாற்பட்ட நுண்ணறிவை வெளிப்படுத்தினார். மனித நடத்தையில் உள்ள நுட்பமான குறைபாடுகளை அவர் கவனித்தார். பெருமை, மெத்தனம் மற்றும் உண்மையான பக்தியிலிருந்து கவனச்சிதறல். இந்த ஆரம்பகால அவதானிப்புகள் அவரது இதயத்தில் ஒரு ஆழமான இயக்கத்தை வளர்த்தன. செல்வம் அல்லது அந்தஸ்துக்காக அல்ல, மாறாக நோக்கம், வழிகாட்டுதல் மற்றும் தனது மக்களை அல்லாஹ்வின் உண்மையான பாதைக்கு மீண்டும் அழைக்கும் திறன் ஆகியவற்றிற்காக. ஜாக்கரியாவுக்கு இளமை பருவத்திலிருந்தே வழங்கப்பட்ட அசாதாரண ஞானத்தை குரான் விவரிக்கிறது. இன்னும் அவர் குழந்தையாக இருக்கும்போதே நாம் அவருக்கு ஞானத்தை கொடுத்தோம். குரான் 3:39. இந்த ஆரம்பகால தெய்வீக கொடைதான் அவரை தனித்துவமாக்கியது. ஒரு தலைவரின் இதயம், ஒரு அறிஞரின் மனம் மற்றும் ஒரு தீர்க்கதரிசியின் ஆன்மா கொண்ட ஒரு இளம் பையன். Zakariya முதிர்ச்சி அடைந்த போது அவர் குருக்கள் மத்தியில் தலைமை பதவிக்கு உயர்ந்தார். சன்னதியின் புனிதத்தை பேணுவதற்கும் அவரது மக்களின் ஆன்மீக வாழ்க்கையை வழிநடத்துவதற்கும் அவர் ஒப்படைக்கப்பட்டார். நீதி மற்றும் அறிவுக்கான அவரது நற்பெயர் வளர்ந்தது. ஆனால் சவால்களும் அவ்வாறே வளர்ந்தன. பனு இஸ்ரேலின் பெரியவர்கள் பெரும்பாலும் எதிர்ப்பு தெரிவித்தனர், விரோதமாகவும் இருந்தனர். ஊழல், அலட்சியம் மற்றும் மெத்தனம் ஆகியவை சமூகத்தின் தார்மீக கட்டமைப்பை அரித்துவிட்டன. Zakariya அந்நிய எதிரிகளை அல்ல, மாறாக அல்லாஹ்வுடனான உடன்படிக்கையை மறந்துவிட்ட மக்களை எதிர்கொண்டார். ஆனாலும் அவர் உறுதியுடன் இருந்தார். தீர்க்க தரிசன தலைமைத்துவம் எளிமை அல்லது அங்கீகாரத்தால் அளவிடப்படுவதில்லை, மாறாக தெய்வீக வழிகாட்டுதலுக்கு விசுவாசமாக இருப்பதன் மூலம் அளவிடப்படுகிறது என்பதை அவர் அறிந்திருந்தார். அவர் வழங்கிய ஒவ்வொரு அறிவுரையும், அவர் வழங்கிய ஒவ்வொரு பிரார்த்தனையும், அவர் கற்பித்த ஒவ்வொரு பாடமும் உடன்படிக்கையை நினைவில் கொள்ளவும், உண்மையான வழிபாட்டை புதுப்பிக்கவும், இதயங்களை சீர்திருத்தவும் ஒரு அழைப்பாகும். ஜக்கரியாவின் இதயத்தை மிகவும் பாதித்த சோதனைகளில் ஒன்று வாரிசு இல்லாதது. அவரது முதுமை காலத்தில் அவர் உலக அங்கீகாரத்திற்காக அல்ல, மாறாக நம்பிக்கை மற்றும் நீதியின் பணியை தொடரக்கூடிய ஒரு குழந்தைக்காக, அல்லாஹ்வின் வழிகளில் வளர்க்கவும் பயிற்சி அளிக்கவும் வழிநடத்தவும் கூடிய ஒரு குழந்தைக்காக ஏங்கினார். நபி ஜக்கரியாவின் பிரார்த்தனைகள் ஆழ்ந்த பாதிப்பையும் நம்பிக்கையையும் பிரதிபலிக்கின்றன. அவர், என் இறைவா, என்னை குழந்தைகள் இல்லாமல் தனியாக விட்டுவிடாதே, நீயே வாரிசுகளில் சிறந்தவன். அல் குர்ஆன் 21:89. இந்த பிரார்த்தனை சகரியாவின் ஆன்மாவிற்குள் ஒரு சாளரம். மனித இயக்கம், பணிவு மற்றும் அல்லாஹ்வின் ஞானத்தின் மீதான முழுமையான நம்பிக்கை ஆகியவற்றின் கலவையாகும். ஆண்டுகள் கடந்தும் நம்பிக்கை தொலைவில் இருப்பதாக தோன்றினாலும் அவர் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து பொறுமையின் சக்தியையும் நம்பிக்கையின் மீள்தன்மையையும் நிரூபித்தார். சகரியாவின் விடாமுயற்சி கவனிக்கப்படாமல் போகவில்லை. வானவர்கள் மனித எதிர்பார்ப்புகளை மீறும் நற்செய்தியை கொண்டு வந்தார்கள்.
Zakariya, நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு யஹ்யா என்ற பெயர் கொண்ட ஒரு மகனை பற்றி நற்செய்தி கூறுகிறோம். அவர் நல்லவர், கற்புடையவர், நம்பிக்கையாளர்களில் தலைவராக இருப்பார். குர்ஆன் 3:39. வயதான தம்பதியருக்கு மகன் பிறந்தது ஒரு அதிசயம், அல்லாஹ்வின் வரம்பற்ற சக்திக்கு ஒரு சான்றாகும். ஆனாலும் வாக்குறுதி ஒரு பொறுப்பையும் கொண்டிருந்தது. தீர்க்க தரிசனத்திற்காக விதிக்கப்பட்ட ஒரு குழந்தையை வளர்ப்பது, தெய்வீக வழிகாட்டுதலை பெரும்பாலும் எதிர்க்கும் உலகில் ஞானத்தையும் பக்தியையும் வளர்ப்பது. இந்த காலகட்டத்தில் ஜக்கரியாவின் பணிவு மற்றும் தொடர்ச்சியான பக்தியை ஹதீஸ் விளக்கங்கள் வலியுறுத்துகின்றன. அவர் நீண்ட நேரம் நின்று தொழுகையில் ஈடுபடுவார், வழிகாட்டுதலையும் கருணையையும் தேடுவார், அல்லாஹ்வின் வாழ்க்கை திட்டத்தை நம்புவார். இந்த தெய்வீக வாக்குறுதி அற்புதங்கள் அசாதாரண நிகழ்வுகள் மட்டுமல்ல, அவை மனித குலத்திற்கான படிப்பினைகள். அல்லாஹ்வின் எல்லையற்ற கருணை மற்றும் ஞானத்தை நிரூபிக்கின்றன என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. தெய்வீக வாக்குறுதியின் உறுதியுடன் கூட ஜக்கரியாவின் இதயம் மனத்தாழ்மையாலும் சிந்தனையாலும் நிறைந்திருந்தது. இவ்வளவு ஆழமான விதியை கொண்ட ஒரு குழந்தையை அவர் எவ்வாறு வளர்ப்பார்? பெரும்பாலும் நீதியை நிராகரிக்கும் ஒரு உலகின் ஆபத்துகளின் மூலம் அவரை எவ்வாறு வழிநடத்த முடியும்? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமின் கதை மனித உணர்ச்சியின் ஆழமான ஆய்வாகும். ஏக்கம், நம்பிக்கை, பயம் மற்றும் அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவை அவரது ஒவ்வொரு பிரார்த்தனையிலும் பின்னி பிணைந்துள்ளன. அவர் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரும் பாதிப்பு மற்றும் வலிமை, துக்கம் மற்றும் சமர்ப்பிப்பு இரண்டையும் பிரதிபலித்தது. அவரது வாழ்க்கை நம்பிக்கை மற்றும் மனித உணர்வு ஆகியவற்றின் சரியான சமநிலையை மாதிரியாக கொண்டுள்ளது. இந்த இரட்டை தன்மையை குர்ஆன் அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. அவர், என் இறைவா, உன்னிடமிருந்து எனக்கு ஒரு நல்ல சந்ததியை வழங்குவாயாக, நிச்சயமாக நீ பிரார்த்தனையை கேட்பவன் என்று கூறினார். குர்ஆன் 3:38. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பு நித்திய தெய்வீக மகிமையின் ஒரு தருணத்தை குறித்தது. ஜக்கரியா நபி தந்தையாக ஆனதை ஒரு வெகுமதியாக அல்ல, ஆனால் ஒரு புனித பொறுப்பாக ஏற்றார். யஹ்யா குழந்தை பருவத்திலிருந்தே பக்தி, ஞானம் மற்றும் தீர்க்க தரிசன பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்டார். தெய்வீக வழிகாட்டுதலின் தொடர்ச்சியையும் அல்லாஹ்வின் வாக்குறுதியின் நிறைவேற்றத்தையும் உள்ளடக்கியது. ஜக்கரியா நபியின் வாழ்க்கை நமக்கு ஒரு ஆழமான உண்மையை கற்றுத்தருகிறது. பிரார்த்தனை என்பது தொடக்கம் மட்டுமே. அல்லாஹ்வின் விருப்பம் நிறைவேறுவது பக்தி, பொறுமை மற்றும் நடவடிக்கை ஆகியவற்றின் மூலம்தான். யஹ்யாவின் பிறப்பு ஒரு அதிசயமாக இருந்ததோடு ஒரு நினைவூட்டலாகவும் இருந்தது. மனித வரம்புகள் அல்லாஹ்வின் விருப்பத்தை கட்டுப்படுத்த முடியாது. நம்பிக்கை கொண்டவர்கள் எப்போதும் அவர்களின் கற்பனைக்கு புறம்பான வழிகளில் அல்லாஹ்வினால் பதிலளிக்கப்படுகிறார்கள். ஆன்மீக சத்தியத்தை எதிர்க்கும் ஒரு சமூகத்தை வழிநடத்தி ஜக்கரியா சந்நிதிக்குள் தனது பணியை தொடர்ந்தார். பெரியவர்களும் போதகர்களும் சீர்திருத்தத்தை நிராகரித்தனர். ஆனாலும் அவர் விடாமுயற்சியுடன் இருந்தார். பொறுமை, ஞானம் மற்றும் தார்மீக தைரியத்தை வெளிப்படுத்தினார்.
வரலாற்று ரீதியாக ஜெருசலேம் ஒரு ஆன்மீக மையமாக மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அரசியல் பதற்றம், சமூக ஏற்றத்தாழ்வு மற்றும் தார்மீக சவால்களை கொண்ட நகரமாகவும் இருந்தது. எனவே ஜகரியாவின் தலைமை முற்றிலும் ஆன்மீகமானது அல்ல. அது ஆழ்ந்த சமூக பொறுப்புணர்வு கொண்ட செயலாகவும் அவரது மக்களின் மனநிறைவு மற்றும் ஊழலுக்கு ஒரு சவாலாகவும் இருந்தது. ஜகரியா மூலம் தீர்க்க தரிசன மீள்தன்மையின் தொடக்கத்தை நாம் காண்கிறோம். துன்பம், எதிர்ப்பு மற்றும் தனிமைப்படுத்தலுக்கு மத்தியில் இந்த தீவின் நோக்கத்தை வெளிப்படுத்துதல். வயது முதிர்ந்த போதும் ஜக்கரியா நபியின் அர்ப்பணிப்பு ஒருபோதும் தளரவில்லை. ஒவ்வொரு பிரார்த்தனையும், ஒவ்வொரு நோன்பும், ஒவ்வொரு வேண்டுதலும் அல்லாஹ்வுக்கே முழுமையாக ஒப்பந்தப்பட்ட ஒரு ஆன்மாவின் பிரதிபலிப்பாக இருந்தது. சகரியா ஒவ்வொரு முறையும் புனித ஸ்தலத்திற்குள் நுழைந்தபோது அவர் அல்லாஹ்வின் கருணையையும் வழிகாட்டுதலையும் கண்டார். ஏனெனில் அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது, அவரின் ஞானம் முழுமையானது. குர்ஆன் 21:90. அவரின் வாழ்க்கையின் இந்த கட்டம் அவரின் ஆன்மீக பக்தியின் உணர்ச்சிமிக்க ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் தனிமையையும் சமூகத்தின் புறக்கணிப்பையும் மற்றும் பெரும் பொறுப்பின் சுமையையும் தாங்கினார். ஆனால் அவரது இதயம் ஒருபோதும் தளரவில்லை. அது நபிமாரின் பொறுமையின் சாராம்சத்தை தன்னுள் பிரதிபலித்தது. ஜக்கரியா நபியின் வரலாறு நமக்கு காலத்தால் அழியாத பாடங்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பொறுமை செயலற்றது அல்ல, சுறுசுறுப்பானது. நம்பிக்கை மிகவும் பிரகாசமாக ஒளிரும் தருணம். நம்பிக்கை தொலைவாக தோன்றும் வேளையில்தான் பிரார்த்தனை சொர்க்கத்தை அடைகிறது. மிகவும் ஆழ்ந்த துயரத்திலிருந்து வரும் வேண்டுதல்கள் கூட அல்லாஹ்வால் கேட்கப்படுகின்றன. தெய்வீக சக்தி மனித வரம்புகளை கடந்தது. மனிதர்களுக்கு சாத்தியமற்றதாக தோன்றுவது அல்லாஹ்வுக்கு சிரமமற்றது. தலைமைத்துவம் தைரியத்தை கோருகிறது. சத்தியத்திற்காக நிற்பது பெரும்பாலும் எதிர்ப்பையும் போராட்டத்தையும் அழைக்கிறது. அவரது வாழ்க்கை அனைத்து விசுவாசிகளுக்கும் ஒரு வழிகாட்டியாகும். பொறுமை, நம்பிக்கை மற்றும் சமர்ப்பிப்பு மூலம் சோதனைகள் நீடித்த மரபுகளாக மாற்றப்படுகின்றன என்பதை காட்டுகிறது. ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேர்மையான இதயங்கள் ஒருபோதும் புறக்கணிக்கப்படுவதில்லை என்பதை மனிதகுலத்திற்கு நினைவூட்டுகிறார்கள். அவரது வாழ்க்கை காலத்தினூடே எதிரொலிக்கிறது. பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் விடாமுயற்சி செய்பவர்களுக்கும் அல்லாஹ்வின் திட்டத்தில் நம்பிக்கை வைப்பவர்களுக்கும் நம்பிக்கை அளிக்கிறது. யஹ்யா என்ற ஒரு மகனை பற்றி அவருக்கு நற்செய்தி கூறினோம். அவர் குழந்தையாக இருக்கும்போதே அவருக்கு ஞானத்தை வழங்கினோம். குர்ஆன் 3:39. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமின் கதை தலைமுறைகளை கடந்து செல்கிறது. விசுவாசத்தின் நீடித்த சக்தி, தெய்வீக பதிலின் அற்புதம் மற்றும் allah தனது அர்ப்பணிப்புள்ள ஊழியர்களை நினைவில் வைத்து வெகுமதி அளிக்கும் நித்திய வாக்குறுதிக்கு ஒரு சான்று. நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை, அற்புதங்கள், வழிகாட்டுதல் மற்றும் தெய்வீக அன்பு ஆகியவற்றால் பின்னப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார். தனிமையில் அவர் செய்த உறுதியான வேண்டுதல்கள் முதல் ஒரு தீர்க்க தரிசன குழந்தையை வளர்ப்பது வரை, எதிர்ப்பு திறன் கொண்ட சமூகத்தை வழிநடத்துவது முதல் சாத்தியமற்றதை காண்பது வரை, அவரது வாழ்க்கை வரலாறு மனிதகுலத்திற்கு ஒரு கலங்கரை விளக்கமாகும். அவரது வாழ்க்கை நித்திய உண்மையை நிரூபிக்கிறது. நேர்மையான பக்தி ஒருபோதும் வீண் போகாது.
உண்மையுள்ள இதயங்கள் எப்போதும் நினைவில் வைக்கப்படுகின்றன. மேலும் தெய்வீக ஞானம் அனைத்தையும் ஆளுகிறது. நபி ஜகரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிலைகுலையாத ஈமான், அளவற்ற பொறுமை மற்றும் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கைக்கு ஒரு நித்திய எடுத்துக்காட்டாக இருக்கிறார். அவனே கேட்பவன், அவனே பதில் அளிப்பவன், மேலும் மனித கற்பனைக்கு புறம்பான அதிசயங்களை அருள்பவன். நிச்சயமாக allah ஜக்கரியாவின் நினைவை விசுவாசிகளின் வரலாற்றில் பதித்து விட்டான். மேலும் அவரது வரலாறு அல்லாஹ்வை நேசித்து வழிபடும் இதயங்களின் பாதையை ஒளிரச் செய்யும் ஒரு நித்திய விளக்காக இருக்கும்.